sais உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த மேக்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க. அதை கேட்கவும் தான் எனக்கு வந்து இந்த டக்குன்னு இந்த விஷயம் வந்துச்சு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அகைன் மீண்டும் ஒரு சொல்றேன். சார் மேக்ஸ்ல நான் எந்த ஸ்டேஜ்ல இருக்கேன்னு எனக்கு தெரியல, நான் எல்லாமே தெரியுற மாதிரி தான் இருக்கு. ஓகே, நான் தைரியமா போகலாமா, இல்லை இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோமா, மேக்ஸ் நிறைய ஃபோக்கஸ் பண்ணலாமா, ஜிகே ஃபோக்கஸ் பண்ணலாம்னு ஒரு குழப்பத்தில் இருப்பீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்போ என்ன சொல்லும்போது என்னன்னா, நான் ஒரு ஐடியா சொன்னேன். இது எப்பயுமே நல்லா கேட்டுக்காங்க. மேக்ஸ்ல இப்போ நான் என்னுடைய ஃபார்முலாவும் நான் சொல்றேன், அதன்படி நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி தான், ஓகே தான். நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா, மேக்ஸ்ல நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணுவேன்னா, டக்குன்னு நம்ம ரீசெண்டாக வந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் ஒன்று ஓப்பன் பண்ணுவேன். டக்குன்னு போவேன், ரீசெண்டாக வந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் ஓப்பன் பண்ணி அதுல எந்த எப்படி வேணாலும் சரி அதுல வந்திருக்கும்ல, அதுல ஒரு எக்ஸாம்ல வந்து கொஸ்டின்ல கேட்டிருப்பாங்க. மேக்ஸ் வந்து 25 கொஸ்டின் கலந்து கலந்து கேட்டிருப்பாங்க. அந்த கொஸ்டினை போய் அட்டன் பண்ணி பார்ப்பேன். அந்த கொஸ்டின் 25 அட்டன் பண்ணி பார்ப்பேன். புரியுதா உங்களுக்கு? வேற வேற எங்கேயாவது எதுல சார் அட்டன் பண்ணி பார்க்கலாம், எதுலையுமே அட்டன் பண்ணி பார்க்க கூடாது. இதுல நீங்க அட்டன் பண்ணி பார்க்கும்போது இந்த மேக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிறேன். இந்த திராட்சை, என்னது திராட்சையா? வாங்கப்பா, ரைட்டுப்பா. ஒரு மனிதன் 5 நாட்களில் 100 திராட்சைகளை சாப்பிட்டான். 5 நாட்கள்ல 100 திராட்சை சாப்பிட்டான். அப்ப 500 திராட்சையா? ஒவ்வொரு நாளும் அவன் முந்தைய நாட்களில் சாப்பிட்டதை விட 6 திராட்சைகளை கூடுதலாக சாப்பிடுவதா வைத்துக் கொண்டால் முதல் நாள் எத்தனை திராட்சைகளை சாப்பிட்டான் அப்படின்னா 8 திராட்சைன்னு ஆன்சர் கொடுத்து. அப்ப இந்த கணக்கை உங்களுக்கு செய்ய தெரிஞ்சா, நீங்க செய்ய தெரிஞ்சா தெரிஞ்சு ஓகே இந்த ஸ்டேஜ்ல இருக்கும், செய்ய தெரியலன்னா தெரியல, அப்ப எத்தனை கணக்கு தப்பா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கணக்கையும் எடுத்து இந்த மாதிரி நீங்க கணக்கு இடையில இடையில இருக்கும், அந்த கணக்கை எடுத்து நீங்க ஒர்க் அவுட் பண்ணி அந்த 25 கணக்குக்கு உங்களால எவ்வளவு செய்ய முடியும்னு செக் பண்ணுங்க. அதுதான் மேக்ஸ்ல நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்கன்னு செக் பண்றதுக்கான the best idea. The best idea. நீங்க மேக்ஸ்ல எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னா, இப்போ ஒரே ஒரு டாபிக், இப்போ கூட்டு வட்டின்னு ஒரு டாபிக் எடுத்து அதை செஞ்சு பாக்குறீங்க. அதுல 4 கணக்கு கரெக்டா செஞ்சிருவீங்க. ஒரு 2-3 கணக்கு ஒழுங்கா செய்யலைன்னு வச்சுக்கோங்க, எனக்கு மேக்ஸே வரல, நான் மேக்ஸ் சரியில்லை அப்படின்னு நினைச்சிட்டு ஸ்கிப் ஆகி மேக்ஸ்லயே மூழ்கிடுறீங்க, இங்கிட்ட தமிழ் ஜிகே விட்டுறீங்க. அந்த பழக்கம் வேணாமியா. ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்த நான் திரும்ப இந்த பதிவை ஏற்கனவே ஒரு முறை கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு முறை கொடுப்பதற்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஏதாவது அந்த கொஸ்டின் பேப்பர் இருக்குல்ல, அப்படியே ஓபன் பண்ணி 25 கணக்கை அரை மணி நேரத்துக்குள்ள, அது ரொம்ப முக்கியம், அது ரொம்ப முக்கியங்கன்னா அரை மணி நேரத்துல டக்கு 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 டக்குன்னு செஞ்சு பாருங்க. அப்படி செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு 25ல நீங்க 20க்கு மேல எடுக்கிறீங்கன்னா ஓகே, மேக்ஸ் லெவல்ல ஓகே. ஏன் அது ரீசன்ட் கொஸ்டின் சொல்றீங்க? பழைய கொஸ்டின் நாங்க போய் பாக்குறோம். ரீசன்ட் ட்ரெண்ட்ல ஒரு 4 கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. அடுத்த வாரம் இன்னொரு 4 கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ரைட்டா? ஸோ அதையும் நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன். இந்த 25 கொஸ்டினையும் நான் உங்களுக்கு லைவ் மாதிரி கூட கொடுக்குறேன். நீங்க உங்களை செக் பண்ணி கூட பாருங்க. நீங்களே அட்டன் பண்ணா கூட சார் நான் அட்டன் பண்ண மாட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கிறீங்க. இது நான் என்ன பண்றேன், ஏதாவது ஒரு கொஸ்டின் நான் சூஸ் பண்றேன். ரைட்டா? ஒரு சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லைவ்ல வந்து 25 கொஸ்டினையும் காமிக்கிறேன். புரியுது உங்களுக்கு? இதை எடுத்து விட்டு, இந்த ஆப்ஷன் எடுத்து விட்டு வித் எக்ஸ்பிளனேஷனோட தான்.
அந்த 25 கொஸ்டின் லைவ் வச்சுட்டு வித் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துடலாம். உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருவேன். எக்ஸ்பிளனேஷன் வந்து நான் சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும். அது என்ன பண்ணா அந்த எக்ஸ்பிளனேஷன் இருக்குல்ல, அதை அப்படியே ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருவேன். அப்ப நீங்க லைவ் முடிச்சோன்னா ஓகே எந்த கணக்கு தப்பா இருக்குமோ அதை மட்டும் பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லா கணக்குல 20 கணக்கு செஞ்சிருவீங்கப்பா, 5 கணக்கு தான் தெரியாம இருக்கும் யாருக்காவது, இல்ல 2 கணக்கு தெரியாம இருக்கும். அது மட்டும் எப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நீங்க பாத்துக்கலாம். அவ்வளவுதான். அந்த இடத்துல பரவாயில்ல நம்ம இந்த லெவல்ல இருக்கோம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம்ல. ஸோ இது நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயம் ஒர்க் அவுட் ஆகும். நான் நிறைய ஸ்டூடெண்ட் சொல்லியிருக்கேன். இன்க்ளூடிங் நான் டேரக்ட் academy நடத்தும் போது கூட நான் ஒரு ஸ்டூடெண்ட் வந்தாங்கன்னா ஒரு கொஸ்டின் டவுன் பண்ணி இதுல 25 கணக்கு இருக்கு சும்மா செஞ்சுட்டு வாங்க அப்படின்னுவோம். செய்யும் போது ரொம்ப நேரம் எடுத்துக்கிறத பார்க்கலாம், எத்தனை கணக்கு தப்பா இருக்குன்னு பார்க்கலாம், அந்த கொஸ்டினுடைய லெவல் எதுல எந்த டாபிக்ல தப்பு பண்றான்னு பார்க்கலாம், சூப்பரா அனலைஸ் பண்ணி எடுக்கலாம். ஸோ நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா டெஸ்ட் பண்ணி பாருங்க, இல்லைன்னா இல்லை சார் கொஸ்டின் பேப்பர்ல ஏதாவது புக்கில் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் பார்க்கலாம். பட் இது ஒன் ஆஃப் the செம்ம இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். இது நல்ல இதாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம மெய் மறந்து என்ன பண்ணுவோம், 20 கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருவோம். அதே நமக்கு மிகப்பெரிய ஒரு பேக் போனா இருக்கு எக்ஸாம் அல்ல. புரியுது உங்களுக்கு? ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வரும், மாடலில் வரும், புரியுது உங்களுக்கு? ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அதுதான் ரைட்டா உங்களுக்கு. So thank you, thank you to all, thank you. எந்த லெவலில் இருக்குங்கிறதுக்காக.